வணக்கம் நண்பா, உலகெங்கும் வாழும் GENIUS TAMILAA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமேவும் ஜிபே, ஃபோன்பே, கூகுள் பே எல்லாமே வந்து யூஸ் பண்ணுவீங்க. இதை யூஸ் பண்ணாமல் யாராமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஏன் நீங்கள் யூஸ் பண்ணலை அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அதாவது இந்தியன் கவர்மெண்ட் ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உலகத்தில் UPI யூஸ் பண்ணுற நாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் ஏதாவது ஒரு நாடை கமெண்ட் செக்ஷனில் கமெண்டாக சொல்லுங்கள். உலகத்தில் கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் ஒரு ஒம்பது நாடுகள் வந்து UPI அதாவது இந்தியன் ரூபாயை வந்து அங்கே போய் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எதுனாலும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து அங்கே இருக்குது. அதாவது என்னென்னா, நம்ம இங்கே இப்போ சாதாரணமாக ஜிபே, ஃபோன்பே யூஸ் பண்ணி பே பண்ணுறோம்ல, அதே மாதிரி அந்த நாடுகளுக்கு போனோம்னா இது மாதிரி யூஸ் பண்ணி பே பண்ணலாம். அது எந்தெந்த நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, Saudi Arabia, America, Dubai, Australia, இந்த மாதிரியான ஒரு ஏழு எட்டு நாடுகள் வந்து இருக்குது. இந்த நாடுகளை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான ஒரு அப்டேட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, ஃப்ரான்ஸ்லையும் இதை வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதை இன்றைக்கி பார்த்தோம்னா கொண்டு வந்திருக்காங்க. அதை எங்கே கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத ஒரு முக்கியமான ஒரு விஷயம். உலகத்தில் மொத்தம் வந்து ஏழு அதிசயங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் ஈஃபில் டவர். அந்த ஈஃபில் டவரை பார்க்குறதுக்காண்டி, அதாவது சுற்றுலாத்தலமான அந்த ஈஃபில் டவரை பார்க்குறதுக்காண்டி இந்தியன் ரூபாயை நீங்கள் வந்து பே பண்ணலாம், அதுவும் யூபிஐயில் பே பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதை யார் யார் இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்தியா நாட்டில் இருக்கிற யூபிஐயும் அங்கே இருக்கிற ஒரு லைக்ரா அப்படிங்கிற ஒரு நெட்வொர்க்கும் சேர்ந்து இதை வந்து பண்ணியிருக்காங்க. இப்பொழுது இது வந்து ஈஃபில் டவரை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அதாவது ப்ரீ ரெஜிஸ்டர் முன்னக்கூடியே முன்பதிவு பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களால் பார்க்க முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நீங்கள் வந்து அங்கே போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் செல்லையே வந்து அதுக்கான புக் பண்ணி ஈஸியாக வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். இது வந்து ஒரு முக்கியமான அப்டேட். இதை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை வந்து நாங்கள் ஃப்ரான்ஸ் பூரா வந்து கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற அடுத்த விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, UPI யூஸ் பண்ணுற உலக நாடுகள், அதாவது உலக நாடுகள் இருக்கலாம், யூஸ் பண்ணுற முதல் ஐரோப்பிய கண்ட்ரி வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரான்ஸ். அது எந்த இடம் அப்படின்னா ஈஃபில் டவர். இது வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான நம்ம இந்தியாவுக்கான ஒரு பெருமையான ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து யாருமே மறக்காதீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்தியன் பேங்கில், அதாவது இந்தியாவில் இருக்கிற ஏதாவது ஒரு பேங்கில் உங்களோட மொபைல் நம்பரை லிங்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களால் அங்கே பே பண்ண முடியும். இதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.